ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருநாதரின் ஐம்பதாவது தீட்சை விழாவில் கலந்து கொண்டவர்கள் அடையும் நன்மைகள். ஐம்பதாவது தீட்சை விழா அன்பர்களின் மேன்மைக்கு உண்டான இந்த தீட்சை விழாவில் பேரானந்த கதி பெற ஆசியும் சூட்சமமான சக்தியும் அருளியுள்ளார்கள். இன்று குடில் வந்த மக்களின் நோக்கங்கள் யாவும் வெற்றி அடைய வரமும் ஜோதியில் நின்று தீட்சையும் ஆசியும் கிட்டியுள்ளது. அரங்கர் தவ அறை ஜோதி பீடம் வணங்கி ராம்குமாரிடம் தீட்சை பெற்றவர்களுக்கு மகான் அரங்கரும் முருகப்பெருமானும் சக்தி பெருகும் வண்ணம் தீட்சை அருளியுள்ளார்கள். கலியுகத்தில் வரும் துன்பங்கள் அணுகாத வகையில் பாதுகாப்பு கொடுத்துள்ளார்கள். ஞான பலம், தேக பலம், மனபலம், ஆரோக்கியமும் எதிர்காலத்தை வெல்லுகின்ற மதி நுட்பங்களும் தொழில் விருத்தியும் திருமண தடை, புத்திரவரம், கல்வி கேள்வி ஞானம் இவ்வாறு வெவ்வேறு நோக்கம் கொண்டு குடில் வந்து வணங்கி உணவருந்திய அத்தனை பேருக்கும் மகான் அரங்கர் வரம் சித்திக்க அருளியுள்ளார்கள். ஓம் முருகா ஓம் அரங்கா என்று நாம வழிபாடு செய்து அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்து சைவ நெறி ஏற்று தொடர்ந்து அடிபணிந்து வருகின்ற அனைவருக்கும் இனி பிறவா பெரும்பேறு பெற்றுவிட்டனர். கர்ம வினை நீக்கமோடு தான் வந்த நோக்கத்தை புரிந்து கொள்ள சூட்சுமமான மெய்ஞான தீட்சையும் இனி எந்த சூழலிலும் தீய வழி செல்லாத வகையில் சூட்சும தீட்சை வழங்கியுள்ளார்கள். குடிலின் உள்தொண்டு வசூல் பணி கிளை சங்கங்களில் உள்ள அனைவருக்கும் சர்வ பாதுகாப்பும் பயண பாதுகாப்பும் ஆரோக்கியம் அவர்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பும் அவர்களுக்கு துணையாய் நின்று பேரருள் புரிகின்றேன். இந்த விழா உலகோருக்கு பல சித்திகளை தருவதோடு அரசியல் மாற்றம் தரும் விழா. அரசியல் உள்ளவர்கள் குடில் குடில் அணுகி ஞான தீட்சை பெற்று பந்தபாசவலை பொருளாசையில் அகப்படாமல் மீண்டு வருகின்ற காலமெல்லாம் சேவை நிரம்பிய நல்லாட்சி ஞான ஆட்சியும் உலகில் மாற்றம் நடக்க உள்ள உயர்வான விழாவாகும். குடில் தொண்டர்கள் வேண்டி வந்த உலக சேமம் நடந்தேறும். விழாவில் அரங்கரோடு முருகப்பெருமான், அகத்தியர், புஜண்டர், பதினெட்டு சித்தர்கள், நவகோடி சித்தர்கள், நவகிரக நாயகர்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பஞ்சமகா சக்திகள் விழாவில் கலந்து குடிலுக்கு சூட்சமமாக ஆக்க சக்தி தந்துள்ளார்கள். இன்று குடில் வந்த அனைவருக்கும் பேரானந்த கதி உண்டு. புதியதாக வந்தவர்களுக்கும் வல்லமையான சக்தியும் வரமும் தந்துள்ளார்கள்.
குடில் தொண்டு கிளை சங்கங்களின் தொண்டு உலக மாற்றத்திற்கு வழிவகுக்கும். மகான் அரங்கர் எந்த சூழலில் எந்த விதத்தில் அருள் புரிகின்றார் என உணர சூட்சமமான கேள்விக்கு பதில் தந்துள்ளார்கள். அரங்கர் நாம ஜபம், அன்னதானம், சைவம் இதை கடைபிடிப்பவர்களுக்கும் அவர்களுடைய நட்பு உறவு என அனைவருக்கும் பிறவா பெரு கிட்டும் என மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. மகான் அரங்கமகா ஞானியரின் ஐம்பதாவது தவசித்தி விழாவில் ஓங்கார குடிலின் நிகழ்வும் நடந்த அற்புதங்களும் தொண்டர்களுக்கு உண்டான பெருமையும் குருநாதரின் மகிமையும் ஆறுமுக அரங்கமகானின் அருளாசி நூலிலிருந்து ஆசி விளக்கம். இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆனந்த நடனமிட்ட ஈசான் பாதம் ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி ஜீவ எட்டில் ஆசி தன்னை ஞானமதில் ஆறுமுக அரங்கன் யானும் நாட்டிடுவேன் எந்தனின் தவசித்தி விழாவிற்கும். அன்பர்களின் மேன்மைக்கு உண்டான இந்த தீட்சை விழாவிற்கும் இனிதே அருளாசி தன்னை வரமாக இந்தவித நன்னாளில் அன்பர்களுக்காக அரங்கன் யான் உரைப்பேன். அப்பனே, ஓங்கார குடிலில் இன்றைய பொழுதில் கண்டேன் மகத்தான கூட்டம் தன்னை அரங்கன் யான் கண்டு மகிழ்ந்தேன். சூட்சமமாக ஜோதியில் நின்று வரும் அன்பர்களுக்கெல்லாம் அளவிலா வண்ணம் பேரானந்த கதி பெற அவரவருக்கும் ஆசியும் சூட்சமமான சக்தியும் தந்தருள் புரிந்துள்ளேன். அப்பனே, என் தடத்தில் வந்து சென்ற மக்களெல்லாம் எல்லா வளமும் வரமும் அவர்களுக்கு நோக்கம் கொண்டு வந்துள்ள செயல்பாடுகள் அத்தனைக்கும் வெற்றியும் அரங்கன் யான் இன்று வரமாக தந்துள்ளேன். உள்ளபடி இந்தவித நன்னாளில் உலகோருக்கு எந்தனின் ஜோதி வடிவான தீட்சை ஆசியும் பரிபூரணமாய் வந்த அன்பர்களுக்கெல்லாம் கிட்டியுள்ளது. உள்ளபடி அரங்கன் என் தடத்தில் உயர்வாக என் தவ அறைக்குள் எந்தனது ஜோதி பீடத்தையும் வந்து வணங்கி என் சீடன் ராம்குமார் கரம்பட தீட்சை பெற்றோர்களுக்கெல்லாம் இன்று அரங்கனும் ஆறுமுகனும் பரிபூரணமான சக்தி பெருகும் வண்ணம் தீட்சையாகவே அருள் புரிந்துள்ளார்கள். உள்ளபடி இனிதே இந்தவித விழா ஓங்கார குடிலின் தொண்டர் படைகளுக்கும் உலக மக்களுக்கும் பாதுகாப்புக்கும் இந்த கலியுகத்தில் எந்தவித இடர்பாடுகளும் அணுகாத வண்ணம் மேன்மைக்கும் அவரவர்களுக்கு ஞான பலமும் தேக பலமும் மனபலமும் ஆரோக்கியம் பட எதிர்காலத்தை வெல்லுகின்ற மதி நுட்பங்களும் கூடி ஜீவன வழி வேண்டி வந்தவர்களுக்கு தொழில் கீர்த்தியும் ஆரோக்கியமும் வேண்டுமென வந்தவர்களுக்கு பரிபூரண குணமும் திடமும் திருமண தடை, புத்திரவரம், கல்வி கேள்வி ஞானம் இவ்வாறு வெவ்வேறு நோக்கங்கள் கொண்டு எந்தன் பீடத்தை வந்து இன்று அலங்கரித்து அடிபணிந்து வணங்கிய குடிலின் என் அருளமுதும் உண்டு வணங்கிய அன்பர் அத்துணை பேருக்கும் அரங்கன் யான் எல்லா வரமும் சித்திக்க இன்று அருள் புரிந்துள்ளேன். உள்ளபடி இந்தவித அறையிலும் உகந்தபடி நூலாக வாக்காக உயர் சக்தியாகிய என் அன்பர் பெருமக்களுக்கும் குடிலை நிர்வாகிக்கின்ற நிர்வாகிகளுக்கும் அரங்கன் யான் பரிபூரண சக்தியூட்டி உடனிருக்கின்றேன். அன்னதனால் ஓம் முருகா ஓம் அரங்கா என மனதுள் வேண்டி உயர்வான ஜபதபங்கள் புரிந்து அன்னதானம் எனும் பெரும் தர்ம பணியை வகைப்பட ஏற்று எவரெல்லாம் தம்மால் இயன்ற வண்ணம் பொருளுதவி செய்து கொண்டு உயர்வான இந்த தொண்டிலே உத்தமமான சைவ நெறி ஏற்று தொடர்ந்து அடிபணிந்து வருகின்றாரோ அவர்களெல்லாம் இந்தவித தீட்சை விழா முதலாக அவர்களெல்லாம் இனி பிறவாத பெரும்பேற்றுக்கு உயர்கதி பெற்றுவிட்டனர் என்பேன். அன்னதனால் அவர்களுக்கு கர்மவினை நீக்கமோடு தான் வந்த நோக்கத்தை உறுதிபட புரிந்து கொள்ளும் வண்ணமும் உயர் ஞானமோடு அவர்களெல்லாம் சூட்சமமாக மெய்ஞான தீட்சையும் அவர்கள் மேல்நிலை பெற்று இனி எந்த சூழலிலும் தீதான வழிக்கு செல்லா வண்ணம் சர்வ பாதுகாப்புக்கு இன்று அரங்கன் யான் சூட்சம தீட்சை வழங்கியுள்ளேன். உள்ளபடி ஓங்கார குடிலின் நிர்வாகம் மிக சிறப்பாகவே அரங்கன் என் ஆசி அனுகூலத்தோடு நடந்து வர இன்று குடிலின் அருளமுதும் அருமருந்தாக பெரும் சக்தி பெற்று சுவையும் நிறைவும் கலந்திருக்க இந்த நிர்வாகத்தின் பாங்கு கண்டு அரங்கன் யான் மகிழ்ந்து இன்று ஆசி தருகின்றேன். அன்பர்களுக்கும் குடில் தொண்டு தொடர்பு கொண்டு வெளி கிளை சங்கங்களில் இருந்து வருபவர்களுக்கும் உள்தொண்டு புரிபவர்களுக்கும் வெளி வசூல் பணிக்கு சென்று வருபவர்களுக்கும் சர்வ பாதுகாப்பும் பயண பாதுகாப்பும் அவர்களுடைய ஆரோக்கியத்தோடு அவர்களை சார்ந்துள்ள குடியவர்களுக்கும் சர்வ பாதுகாப்பும் தந்து அரங்கன் யான் பரிபூரணமாய் துணையாய் நின்று பேரருள் புரிகின்றேன். இந்த ஐம்பதாவது தீட்சை விழா உலகோருக்கு பல சித்திகளை தருகின்றதோடு வருகின்ற காலங்களில் அரசியல்களிலும் மாற்றம் புரிகின்ற மகத்துவமான விழாவாக அரசியல் மாந்தர்களும் என் தடத்தை வந்தணுகி அவர்களுக்கு உண்டான ஞான தீட்சை பெற்று இனி ஆசாபாசம் என்கின்ற அந்த பந்த வலைக்குள் பொருளாசை வலைக்குள் அகப்படா அவர்களும் மீண்டு வருகின்ற காலமெல்லாம் சேவை நிரம்பிய நல்லாட்சிகளும் ஞான ஆட்சியும் உலகில் மாற்றம் நடக்க உண்டான உயர்வான விழாவாகும் இந்த விழா. அன்னதனால் இதில் அன்பர்கள் ஒன்றிணைந்து வேண்டல் வைத்த உலக சேமம் அத்துணையும் உயர்வாக இனிதே நடந்தேறும். அரங்கன் யான் மகிழ்ந்தும் என்னோடு ஆறுமுகனாரோடு அகத்தியர் புஜண்டர் பதினெட்டு சித்தர் பெருமக்கள் இதனோடு நவகோடியர்களும் நவகிரக நாயகர்களும் நாயன்மார்களோடு ஆழ்வார் பெருமக்களும் இவர்கள் இல்லாமல் பஞ்சமகா சக்திகளும் கலந்து இந்த குடிலில் சூட்சமமாக அற்புதமான ஆக்க சக்தி தந்துள்ளனர். அன்னதனால் இன்று வந்தோர்களுக்கெல்லாம் பேரானந்த கதி உண்டு. இதுவரை குடிலுக்கு வராமல் இன்று வந்தவர்களெல்லாம் கூட அவர்கள் நெடுங்காலம் குடில் தொடர்பில் இருந்த வண்ணம் வல்லமையான சக்தியும் வரமும் கண்டு சிறப்பாரப்பா. அப்பனே ஆனந்தம் ஆனந்தம். இந்த விழாவில் தொண்டர்கள் தொண்டும் அன்பர்கள் உதவிப்பட வந்தோர்கள் தொண்டும் பொருளுதவி செய்து கொண்டு மனம் மகிழ்ந்து அன்பர்களின் தொண்டும் அனைத்தும் கண்டு வியந்து அரங்கன் யான் ஆசி தருகின்றேன். ஓங்கார குடிலின் செயல்பாடுகளும் சன்மார்க்க சங்க கிளை சங்கங்களின் அத்துணை பேர்களின் செயல்பாடுகளும் இன்னும் மேன்மேலும் சிறந்து உலக மாற்றத்திற்கு வழிவகுக்கும் இது என்று கூறி அரங்கன் யான் இந்த நாளில் அருளாசி தன்னை அன்பர்களுக்கு மனமகிழவும் என்னை தேடி வந்து அரங்கமகான் எந்த சூழலில் எந்த விதத்தில் அருள் புரிகின்றார் என உணர என கேட்டு நிற்கின்ற சூட்சம கேள்விகளுக்கும் இன்று பதிலாகவே அரங்கன் அருள் சுவடி வழி அருளாசியாக பதில் அளித்துள்ளேன். உள்ளபடி அன்பர்களெல்லாம் என் நாம ஜபம் செய்தால் போதும், உயர்வான தருமத்தை செய்து சைவ நெறியில் வந்தால் போதும், அவர்களோட அவர் வழி நட்பு தொடர்பு உறவு என வரும் எல்லோருக்கும் பிறவா பெரும்பேறு கிட்டுமென கூறி ஆசான் யான் இந்த அருளாசிதனை முடிக்கிறேன். இனிதே அன்பர்களுக்கும் குடில் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சகல அன்பர்களுக்கும் அரங்கன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி விளக்கம் முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.